ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹாய் வீவர்ஸ், இந்த நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் வந்து ஒரு தென்னந்தோப்பு. தாளக்குடியில் இந்த தோப்பு இருக்குது. 35 சென்ட் மொத்த இந்த இடத்தோட பரப்பளவு. மொத்த ஏரியா 35 சென்ட். ஒரு சென்ட் வந்து 85,000 ரூபா வச்சு கேட்குறாங்க. ஒரு சென்ட் 85,000. நல்ல ஒரு வீட்டு மனை அமைப்பதற்கு ஏற்ற இடம். சென்ட் 85,000 கிடச்சி ஒரு தென்னந்தோப்பாக இருக்குது. ஃபென்சிங் 4 பக்கம் போட்டிருக்காங்க. 4 பக்கம் ஃபென்சிங் போட்டிருக்காங்கன்னா இந்த 3 சைடு வந்து 4 சைடு ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஃப்ரண்டில் வந்து இப்போது வேலை நடந்துகிட்ருக்கு. பார்க்குறீங்க உள்ளக்க கம்ப்ளீட்டாக வந்து இது களையெல்லாம் எடுத்து கொத்தி மறைச்சி அந்த பள்ளம் தோண்டியிருக்காங்க பாருங்கள். குண்டு குண்டாக தோண்டியிருக்காங்க உரம் வைப்பதற்காக. உரம் வைக்காங்க. இதில் உரம் வச்சு இப்போ க்ளீன் பண்ணிட்டாங்க. தோப்பை வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து உரம் வைக்கிறதுக்காக இந்த குண்டு தோண்டியிருக்காங்க. உரம் வச்சு முடியவும் ஃப்ரண்டில் உள்ள ஃபென்சிங்கை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணி கேட்டு போட்டு தந்துடுவாங்க. ஒரு போர் வந்து உள்ளே இருக்குது. இபி லைன் இல்லை, போர் வந்து போட்டிருக்காங்க. இபி லைன் ஃப்ரண்டில் இருக்குது. ஏன்னா பக்கத்தில் பாருங்கள் வீடு தெரியுது பாருங்கள். எல்லாமே பக்கத்தில் வீடு தான். தை தென்னை, சின்ன தென்னை தான், இளந்தென்னை தான். நல்ல ஒரு தோப்பு இன்றைக்கி உள்ள இதில் வந்து நல்ல ஒரு தோப்பு, பக்கத்தில் வீடு. அப்போ இதை வீட்டு மனையாக ஆக்கலாம். 85,000 ரூபா அப்படியே கொடுத்து இதை வாங்கினாலும் வீட்டு மனை போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல அமௌண்ட்டுக்கு வந்து சேல்ஸ் ஆகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீட்டு மனைகள், ஒவ்வொரு வீட்டு மனைகளும் எந்த அளவு சேல்ஸ் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் வழி. இதில் இவ்வளவு டிஸ்டன்ஸு தான் உங்களுக்கு வந்து மண் தரையாக இருக்கிறதே தவிர அந்த வீடு பின்னால் திரும்பி பாருங்கள், இந்த தோப்புக்கு அடுத்தது வீடு தான் இருக்குது. பார்த்தீங்களா? தோப்போட எல்கை, தோப்போட பார்டர் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங்க்கு பின்பகுதியில் வீடு தான் இருக்குது. அந்த வீட்டு பகுதி வரைக்கும் டைல்ஸ் வச்சு ஸ்ட்ரீட் தெரு வருது.
அந்த வீடு வரைக்கும் டைல்ஸில் வந்து தெருவில் கம்ப்ளீட்டாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த வீட்டிலேருந்து இந்த தோப்புக்கு வரக்கூடிய அந்த ஏரியா தான் மண் தரையாக இருக்குது. லாரியோ டாரஸோ டம்போவோ எதுனாலும் போகும். ஃப்ரண்டில் ஃபென்சிங் ஆல்ரெடி போட்டு தான் விட்டுருந்தாங்க. இப்போ அவங்க அதை க்ளீன் பண்ணி வண்டி உள்ளே ஏறுது, வண்டி உள்ளே ஏறதுக்கு வேண்டி ஃபென்சிங் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இனி இதை க்ளோஸ் பண்ணி அவங்க ஃப்ரண்டில் ஒரு கேட்டும் போட்டு தருவாங்க. நல்ல ஒரு குறைந்த ஒரு ரேட்டில் கிடைக்கிது. ஏரியாவும் ரொம்ப குறைவு. சிலவங்க கொஞ்சம் தான் காசு வச்சுருப்பாங்க, தென்னந்தோப்பு வாங்க ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அதோடு ஒரு வீட்டு மனை அமைப்பதற்கும் ஏற்ற ஒரு இடம்தான் இந்த இடம். தோப்புங்கும்போது ஒரு ஏக்கருக்கு மேல் தான் இருக்கும். சில இடங்களில் அரை ஏக்கர் கிடைக்கும். நான் இடையில போடுறது ஒரு அரை ஏக்கர் தோப்பு கூட அது போயிட்டுருப்போம் சேல்ஸ் ஆகிட்டு. இது 35 சென்ட் தான், 85 லட்சம், சாரி 85,000. ஒரு சென்ட் வந்து 85,000. ஒரு சென்ட் 85,000ன்னா வீட்டு மனை வந்து இன்றைக்கி 85,000 கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. பட்டா பூமி, தூசு பட்டாவோ கவர்மெண்ட் கொடுத்ததோ அப்படி எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பட்டா. நல்ல ஒரு தோப்பு, இளந்தென்னை, நல்ல காய்ப்பு மட்டுமில்லை, இப்போ உரம் வேற வைக்கிறாங்க, வேலை நடந்துகிட்ருக்குது. நல்லா கொத்தி எடுத்து உரம் வைக்கிறதுக்கு குண்டெல்லாம் தோண்டிட்டாங்க. உள்ள லேடிஸ் வேலை செய்யிட்டு பார்த்தீங்க. இந்த இடம் இப்போது சேல்ஸுக்கு இருக்குது. இது உங்களுக்கு தேவைன்னா உடனடியாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகக்கூடிய இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் ரொம்ப நாட்கள் வந்து கையில் இருக்காது. 2 பேர், 3 பேர், 4 பேர், 5 பேர் என்கொயரி வரும்போது யாராவது ஒரு ஆள் வீட்டுக்கு பக்கத்தில் இதோடு சேர்ந்து வீடு இருக்குது பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பேக்கில் தெரியுது வீடுகள், வீடோடு சேர்ந்து இருக்குது. என்றைக்குனாலும் இது ரூபா தான். என்றைக்கு தோப்பு தேங்காய் விட்டுது, வருமானம் இருக்குது. அடுத்து எப்போ அவங்க தோப்பு இதை பிளாட்டு போடணும்னு நினச்சாலும் பிளாட்டு போடலாம். ஏன்னா இந்த இடம் வீட்டு மனை, வயலே வீட்டு மனை போடுவாங்க. ஆனால் இது விவசாய நிலம் அப்படின்னு இல்லை. இந்த இடம் ரெக்கார்டில் வீட்டு மனை அப்படிங்கிறது இருக்குது. ரெக்கார்டில் இந்த இடம் மனை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இது என்றைக்குமே நமக்கு வந்து வீட்டு மனைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போடக்கூடிய அளவில் உள்ள இடம்தான் இது. ஒரு சைடு அந்த தெருவோடி வந்தாலும் மறு சைடு இந்த பாருங்கள், இந்த இது வந்து இப்போ அந்த டிராக்டர் போய் இந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கத்தோடி போய் அப்படியே உங்களுக்கு வந்து தாளக்குடிக்கு வந்து ரெண்டு சைடோடையும் இதுக்கு உள்ளே வரலாம்.
அந்த அளவுக்கு வழி இருக்குது. மீண்டும் சொல்லிடுறேன், இது வந்து மனைன்னு தான் இருக்குது, விவசாய நிலம் அப்படின்னு இல்லை. அதனால் இதை தைரியமாக நீங்கள் வாங்கலாம், பிளாட்டு போடலாம். ஊரோடு சேர்ந்து வீட்டோடு சேர்ந்து பாருங்கள். அந்த ப்ளூ கலர் தெரியல, எல்லாம் வைக்கப்படப்பு வீடுகள் இப்படி தான் பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க, அந்த மாடெல்லாம் வளர்க்குறாங்க. வீடுகள் தான் பக்கத்தில் இருக்குது. இந்த இடம் நான் அந்த வீடு இருக்கக்கூடிய இடம் நம்ம பார்டர் தான். நல்ல காய்ப்பு திறன். தேவைன்னா எங்களை உடனடியாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்ட் 85,000 ரூபா, 35 சென்ட் இருக்குது. நன்றி, வணக்கம்.